நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி பொன்னேரி தாலுகா மல்லியங்கப்பம் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஜோதிஷ். இவரது மனைவி புவனேஸ்வரி கும்மிடிப்பூண்டி பஜாரில் உள்ள சுமதி கிளினிக்கில் மூன்றாவது மாதத்திலிருந்து மகப்பேறு சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் கடந்த நவம்பர் மாதம் 8ஆம் தேதி சென்னையில் உள்ள மருத்துவமனையில் புவனேஸ்வரிக்கு உடல் நல குறைபாட்டுடன் பெண் குழந்தை பிறந்தது. இதனை கண்ட தம்பதியினர் கவலையடைந்தனர். அப்போது டாக்டர்கள் குழந்தையின் வளர்ச்சி ஏற்கனவே ஸ்கேனில் தெரிந்திருக்கும் என்று பெற்றோரிடம் தெரிவித்தனர். இதனால் அதிர்ச்சியடைந்த புவனேஸ்வரி திருவள்ளூர் மாவட்ட சுகாதாரத்துறை அலுவலகத்தில் புகார் தெரிவித்தார். மகப்பேறு சிகிச்சை அளித்த தனியார் கிளினிக் டாக்டர் முறையாக ஸ்கேன் ரிப்போர்ட்டை கவனிக்காமல் இருந்த காரணத்தினால் என்னுடைய குழந்தை உடல் குறைபாட்டுடன் பிறந்துள்ளது. இதற்கு காரணம் டாக்டர்கள்தான் என்று கூறி புகார் மனு அளித்தார். அதன் பேரில் கடந்த நவம்பர் மாதம் 22ஆம் தேதி மாவட்ட சுகாதாரத்துறை இணை இயக்குனர் அம்பிகா கிளினிக்கில் ஆய்வு செய்தார். மேலும் கிளினிக் அருகே இயங்கி வந்த மெடிக்கல் ஷாப்பிற்கு சீல் வைத்தார். அதைத் தொடர்ந்து டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி 3 மணி அளவில் பச்சிளம் குழந்தை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது. இதையடுத்து குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் கிளினிக் முன்பு குழந்தையின் உடலுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவல் அறிந்து வந்த கும்மிடிப்பூண்டி காவல் நிலைய போலீசார் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்து பின்னர் விடுவித்தனர். குழந்தையின் உடலை மீட்டு திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவமனைக்கு அனுப்பினர். இது சம்பந்தமாக பெற்றோர் திருவள்ளூர் மாவட்ட கலெக்டரிடம் புகார் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் புவனேஸ்வரிக்கு மகப்பேறு சிகிச்சை அளித்த தனியார் கிளினிக்கிற்கு மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகள் மற்றும் வருவாய்த்துறையினர் சீல் வைத்தனர். இச்சம்பவம் கும்மிடிப்பூண்டி தொகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.